கோவிடுக்கு அப்புறம் கரும்புஞ்சை பத்தி உலகம் முழுக்க பேசினாங்க. அது வந்து mucormycosis, black fungus brain வரைக்கும் அஃபெக்ட் ஆகும், கண்ணெல்லாம் எடுக்கிற மாதிரி ஆகும், பல்வலி வந்து பல்லெல்லாம் வேரோடு எடுத்துட்டு நிறைய பேர் கண் எடுத்து ஆர்டிஃபிஷியல் ஐஸோடலாம் நம்ம பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம், ட்ரீட் பண்ணியிருக்கோம். ஆனா கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் இம்யூனிட்டி, இம்யூன் சிஸ்டமை கம்ப்ளீட்டா அது டேமேஜ் பண்ணி அந்த வைரஸ் நம்ம உடம்ப விட்டு வெளியெல்லாம் போகாது. இப்போ என்ட்ரி பாயிண்ட் இருக்குமா, எக்ஸிட் பாயிண்ட் இருக்காது. எனி வைரஸ் வந்தோடனே உடம்போட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்கர் ஆகி வாழ்நாள் முழுக்க அந்த வைரஸோட வாழ்வேன். ஆனால் என் உடம்பு அதை விட இம்யூனிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கும். அது வந்து ஒரு பாசிவ் ஆயிரும், ஸ்லீப்பிங் செல்ஸ் மாதிரி இருக்கும் உடம்புல. ஸோ ஆனால் அப்படி வந்தவங்களுக்கு இந்த வெண்புஞ்சைன்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஃபங்கஸ் காமனஸ்ட் வந்து கேண்டிடியாசிஸ். இந்த கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் வர காமன் வந்து கேண்டிடா ஆரிஸ், இதுதான் எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணும். கேண்டிடியாசிஸ்ன்றது அவ்வளவு சாதாரண விஷயமா எடுத்துக்கிறாங்க. நாக்கு மேல வெள்ளை படிஞ்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் சிம்டம். தீராத நோய், நாள்பட்டு பெட்டா கோவிட் நைன்டீன் அஃபெக்ட் ஆன எல்லாருக்குமே போஸ்ட் கோவிடா ஒரு சிம்டம் ஆண்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் காமனஸ்ட் உங்களுக்கு வெண்பூஞ்சை அஃபெக்ட் ஆகுது. அல்சர், கேஸ்ட்ரிக், எண்டோஸ்கோபி போட்டா உங்களுக்கு வாயிலிருந்து வயிறு வரைக்கும் ஃபுல்லா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கு, ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துட்டு என்ன வராங்க. யூரின் யூரின் வந்து போய் முடிச்சுட்டு வந்தா கொஞ்ச நேரத்துல யூரின் வர மாதிரி இருக்கு, அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கேன், முட்டிக்கிட்டு இருக்க மாதிரி. ஆக்சுவலி நான் உட்கார்ந்து இருக்கும் போது ஃப்ரீயா இருக்கணும், என்னுடைய யூரின் போற பார்ட்டை நான் யோசிக்கவே கூடாது. ஆனா அர்ஜென்ட்டா யூரின் வர மாதிரி ஒரு உணர்வு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு, நான் கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கேன். இந்த வெண்பொஞ்சை பிளாடர் மசில்ஸை அஃபெக்ட் பண்ணுது. நான் அவ்வளோ பேஷண்ட்ஸ் பாக்குறேன், அவங்களுக்கு யூரின் கொஞ்ச நாள் கழிச்சு இதை பார்க்காம விடுறாங்க. டிப் ஆஃப் யூரித்ரால இருந்து உள்ள வரைக்கும் இழுத்து வலிக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கு, நடுவில் வருது, ஒரு நாளோ ரெண்டு நாளோ வருது, நிறைய தண்ணி குடிக்கிறாங்க, ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க யூரின் எனக்கு லீக் ஆகுது, என்னோட ஜெட்டி ஈரமாகுது, எனக்கு யூரின் லீக் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ நான் அதுக்காண்டி போய் போய் பாத்ரூம் உட்காந்துருக்கேன், போய் முடிச்சப்பறம் எந்திரிச்சப்பறம் நம்ம போகும்போது அந்த உஸ்ன்னு ஒரு சவுண்ட் கேட்கணும்ல, அந்த சவுண்ட் கேட்காம இந்த பிளாடர் அஃபெக்ட் ஆனோடனே இந்த வெண்புஞ்சையில ஒழுகுதான் செய்யுது, யூரின் ஃபோர்ஸா போல. ஸோ நான் வந்து இந்தியன் டாய்லெட்ல போங்கன்னு சொல்லியிருக்கேன் பேஷண்ட்டை. ஒரு வேளை வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்காந்து போறதுனால மசில் ப்ரெஷர் கொடுக்கல, இந்தியன் டாய்லெட்ல குத்த வச்சு உட்காரும்போது என் கால் இப்படி மடங்கும் போது இந்த வயிற்றுக்கு இப்படிதான் என் கால் நினைச்சுக்கோங்க, இப்படி அமுக்கும் போது என் வயிறு வந்து அமுக்கி ஒரு ப்ரெஷர்ல எம்டி ஆகும் போது அந்த ஃபோர்ஸோட போதான்னு செக் பண்ணுங்க. அதெல்லாம் மீறி கூட ரெசிடுவல் யூரின் வந்து பிளாடர்ல நிக்குது. பிளாடர் ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மொத்த யூரின் வெளியே தள்ளாம உள்ள கொஞ்சம் யூரின் தேங்கி நிக்குது.
அப்ப உள்ள யூரின் தேங்கி நிற்கும் போது என்னோட பிளாடர் வந்து வீக் ஆகுது. ஸோ நான் என்ன பண்ணணும்? அப்ப அடுத்து வந்துட்டு எனக்கு பயங்கரமா வெள்ளப்படுது, சொரிஞ்சா பயங்கரமா அரிக்கும் போது சொரியும் போது எனக்கு சுகமா இருக்கு, சொரிஞ்சு முடிச்ச அப்புறம் நெருப்பு மாதிரி எரியுது, யூரின் பட்டா கூட திக்கு திக்குன்னு எரியுதுன்னு அழுகுறாங்க. சுடுதண்ணி வச்சு கழுவுறேன், நான் சோப் போட்டு கழுவுறேன். இந்த வெண்புஞ்சை வந்து வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் அஃபெக்ட் ஆகுது. இதுல சமீபத்துல நான் பார்த்த ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம், ரொம்ப வருஷம் மூணு நாலு வருஷம் வெண்புஞ்சை ஒயிட் ஃபங்கஸ்னால அஃபெக்ட் ஆன நாக்கு ஒரு சைடு அட்ரோஃபி ஆகுறத நான் பார்த்தேன். நாக்கு இப்படி இருக்குன்னா இந்த ஒரு பாதி வந்து நைட் தூங்கும்போது மட்டும் எரியுது, தூங்கும்போது மட்டும் நாக்கு எரியுது எரியுதுன்னா நாக்கு எரியுதுன்னா அவங்க பார்த்தா நாக்கு வந்து ஃபுல்லா ஒயிட் ஃபங்கஸ் இருந்தது. நீட்டா சொல்லி பார்க்கும்போது இந்த பக்கம் தடிமனாவும் இந்த பக்கம் வந்து நாக்கே ஒல்லியா சூம்பி போயிட்டு வருது. அட்ரோஃபி கேண்டிடா. நான் அப்புறம் காமனஸ்ட் டங் அட்ரோஃபி வந்து பிரெயின்ல கேன்சரோ டியூமர்ஸ் ஏதாவது இருந்தா ஒரு சைடு டங் அட்ரோஃபி ஆகலாம். சடனா ஷார்ட் ஸ்பேன்ல அட்ரோஃபி வந்து கேண்டிடியாசிஸ்னால அட்ரோஃபி ஆஃப் டங் வந்து காமன். கோவிட் வந்து போன அப்புறம் இந்த வெண்புஞ்சை அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல ஊடுருவி சாப்பிட்டு, அதாவது தீராத ஹெச்ஐவி மாதிரியோ இல்ல கேன்சரோ டெத் பெட்ல இருக்கவங்களுக்கு தான் இம்யூன் சிஸ்டம் கம்ப்ளீட் லோ ஆகி இந்த கேண்டிடா அஃபெக்ட் ஆகும். அதே அளவுக்கு கோவிட் நைன்டீன் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் அது கம்ப்ளீட்டா ஜீரோ ஆக்கி கொண்டு வந்திருக்கு போல. அந்த ஃபீவர்ல இருந்து நம்ம மீண்டுடுறோம், நம்மளோட வில் பவர்ல நம்ம எந்திரிச்சு நடந்தெல்லாம் வந்துடுறோம். அப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்துட்டு மஞ்சள் வேப்பலை சாப்பிடுவாங்க மாசத்துக்கு ஒரு தடவை, ஆஹ் இது ஏதாவது ஒரு ஆஹ் நிலவேம்பு குடிப்பாங்க, ஆஹ் பால்ல மஞ்சள் தூள் மிளகு தூள் போட்டு மந்த்லி பண்ணுவாங்க. இப்ப நீங்க ஹெல்த்தியா சாப்பிடுங்க தவிர கிருமி நாசினியா நீங்க நடுவுல இந்த மாதிரிலாம் இந்த எடுத்துற பழக்கம் இப்ப சுத்தமா இல்லாம போயிருச்சு. ஒரு பட்டை பொடி போட்டு குடிக்கிற பழக்கம் கூட இப்ப இல்ல. சுடுதண்ணியில பட்டை பொடியை போட்டு கொதிக்க வச்சுன்னா ஒரு கோல்டன் எல்லோ கலர் வரும், அது குடிச்சா கூட டிஸ்இன்ஃபெக்டன்ட். அது கூட யாருமே இப்ப எல்லாம் நம்ம பண்றது இல்ல. பெரிய பெரிய கிருமி பெரிய பெரிய இதுக்கெல்லாம் நாங்க வந்து ப்ராப்பரா ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இந்த வெண்பூஞ்சை இதெல்லாம் ஒரு ஆளா இதெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு நினைச்சோம்ல, அது தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷனை சிக்காக்க போகுது. வாயில ஆரம்பிச்சு ஆசன வாய் வரைக்கும் கர்ப்பவாய் யூரின் போற இடம், இந்த மூணு மியூக்கஸ் மெம்பரேன்ஸை கம்ப்ளீட்டா காலி பண்ணது நியூட்ரியன்ட் அப்சார்ப்ஷன். நீங்க அமிர்தமே சாப்பிட்டாலும் அது உறிஞ்சி உடம்புக்குள்ள போல. கரும்புஞ்சை இம்மீடியட் ரிசல்ட் இம்மீடியட்டா பாதிக்குது. உடனே உடனே டக் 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 டக்குன்னு சிலந்தி பூச்சி மாதிரி ஏறி தலைக்கு போய் கண்ணெல்லாம் பாதிச்சு கரும்புஞ்சை கரும்புஞ்சைன்னு பயந்தாங்க. இந்த வெண்புஞ்சையை நான் ஒருத்தி மட்டும் தான் குவா குவுன்னு குவிட்டு இருக்கேன் அன்னையில இருந்து. ஹோமியோபதியில இந்த வெண்புஞ்சையில இருந்து தயாரிச்ச மருந்து, கேண்டிடால இருந்தே தயாரிச்ச மருந்தா கேண்டிடா ஆல்பிகன்ஸ்னே ஒரு மருந்து இருக்கு.
அதை நான் அது என்ன பவர்ல கொடுக்கணும், எத்தனை வேலை கொடுக்கணும், எவ்வளவு நாள் கொடுக்கணும்னு நான் வீடியோல சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க செல்ஃப் மெடிகேட் பண்ணக்கூடாது. இந்த பிரச்சனைக்கு ஹோமியோபதியில மருந்து இருக்குன்ற விழிப்புணர்வு வீடியோ தான் இது தவிர இதை வந்து நீங்க செல்ஃப் மெடிகேட் பண்ணிக்க கூடாது. அந்த மெடிசன் அந்த கேண்டிடா ஆல்பிகன்ஸ் வந்துட்டு டிஃபால்ட்டா கொடுக்கலாம். அதை விட ஆயிரம் மடங்கு பெஸ்ட் மெடிசன்ஸ் இருக்கு.
Okay.
உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனா இந்த கேண்டிடா ஆல்பிகன்ஸ்ன்றது அந்த கேன் வெண்புஞ்சையிலிருந்தே தயாரிச்ச மருந்து.
Okay.
அதை கொடுக்கும்போது ரிசல்ட் எப்படி இருக்கும்? அந்த வேக்சின்ல இருந்து தயாரிச்ச மருந்து வந்து நம்ம இம்யூன் சிஸ்டமை பயங்கர ஸ்ட்ராங் ஆக்கும்.
Yes ma'am.
அப்ப அந்த மெடிசனை வந்துட்டு நம்ம எடுக்கும் பொழுது வேற லெவல் ரிசல்ட் இருக்கும். அப்ப அது கம்ப்ளீட்டா கியூர் ஆகி, அதாவது இது பார்க்காம விட்டா இந்த சாதாரண வெண்புஞ்சை மரணம் வரைக்கும் நம்மளை கொண்டு போகலாம், கேன்சர் கூட வரலாம்.
Okay ma'am.
இதுக்கெல்லாம் இன்னும் நிறைய ரிசர்ச் வந்து கொஞ்ச நாள்ல பேசுவாங்க. இதை இதனாலதான் இது வந்துச்சுன்னு தெரியாம நம்ம கடைசி வரைக்கும் போயிடக்கூடாதுல்ல.
Correct ma'am. ம்.
கேண்டிடியாசிஸ்ல ஒரு பார்ஷியல் அட்ரோஃபி ஆஃப் டங் வரும். ஒரு பக்கம் நாக்கு வந்துட்டு சூம்பி போய் ஒரு பக்கம் நாக்கு நார்மலா இருக்குன்னு எப்படி நான் ப்ரூவ் பண்றது அப்படின்னு நினைச்சு நான் விட்டுட்டேன்.
கரெக்ட்.
சரியான கேசஸ் பார்த்தேன். அந்த பேஷண்ட் தான் நான் தான் கடவுள். அவங்க என்னை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு இது எங்கெங்கேயோ சுத்திட்டாங்க, அவங்க கண்டே பிடிக்கல.
Correct ma'am.
நான் தான் அப்புறம் உங்களுக்கு டயக்னோசிஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நோயை ட்ரீட் பண்றதுக்கு முன்னாடி டயக்னோஸ் பண்ணும். என்னை விட எல்லா டாக்டர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் தான், கண்டிப்பா எல்லாருமே டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. எனக்கு டயக்னோஸ் பண்ணாதான் சரி பண்ண தெரியாது, காரணம் கண்டுபிடிக்கலன்னா அதுக்கு மருந்து கொடுக்க தெரியாது. சும்மா ரேண்டமா ஒரு ஹோமியோபதியில ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படி அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இதுலயும் பிளட் பியூரிஃபையர்ஸ் இருக்கு. அப்படி சும்மா கொடுக்க எனக்கு தெரியாது. நான் வந்து எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சு, cause of the disease, maintaining cause of the disease, அப்புறம் தான் கியூர்.
Sure.
இந்த மூணையும் எடுத்துட்டு தான் என்னால் கியூர் பண்ண முடியும். அதனால தான் என்கிட்ட ஒரு தடவை ஃபைல் எடுத்துட்டு வந்தால் இன்னொரு தடவை ஃபைல் எடுத்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளோட இயலாமை தான் நம்மகிட்ட இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க, நம்ம இன்னொரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி.
Ah correct.
ஸோ இந்த வெண்புஞ்சை பிள்ளைங்க மந்தமாக இருக்கிறதுலேருந்து படிப்பு கம்மியாகிறதுலேருந்து அட்டென்ஷன், கான்சன்ட்ரேஷன் எல்லாத்தையுமே கூட அஃபெக்ட் பண்ண முடியும். இதுக்கான ஆய்வுகள் இனி நிறைய வரலாம். என்னோட கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்சஸ்ல நான் இதை ரொம்ப பார்க்குறேன். பெண்களுக்கு யூரின் ட்ரிப்ளிங், யூரின் லீக், கர்ப்பவாய் அரிப்பு, கர்ப்பவாய் இன்ஃபெக்ஷன், வெள்ளைப்படுதல், கர்ப்பவாயில மாத்திரை வச்சுக்கிட்டே இருந்து ஆன்டிபயோட்டிக் வச்சுக்கிட்டே இருந்து அந்த வெள்ளைப்படுதலை மட்டும் அப்போ we wash வச்சோ ஏதோ ஒன்று வச்சு வாஷ் பண்ணிக்கிற மாதிரி, சுடுதண்ணி வச்சு ஏதோ ஒன்று வச்சு வாஷ் பண்ணிக்கிற மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஆனா க்யூர் பண்ணணும்ல கம்ப்ளீட்டா. ஸோ நம்ம வந்துட்டு வாயிலேருந்து ஆசன வாய் மியூக்கஸ் மெம்பரேன் அஃபெக்ட் பண்றது, அப்சார்ப்ஷனை குறைக்கும் போது நம்ம பிரெயின் கிட்ட அது ராங் சிக்னல்ஸ் அனுப்புறது, மூட் இது பண்றதுலேருந்து பாடிக்கே டயர்ட்னஸ் சோர்வு ஆக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே பக்கத்துல இருக்கிற குவாலிஃபைட் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக உங்க சிம்டம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி வெண்புஞ்சை எனக்கு தாக்கி இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் தாங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கான கரெக்டான மெடிசன் எடுத்து குணம் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.